என்ன தான் பன்னீர் ஃப்ரை ரைஸ் செஞ்சாலும் கடையில் சாப்பிடக்கூடிய அந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரி உதிரி உதிரியாக செய்ய வரமாட்டேதா? அப்போ கவலையே படாதீங்க. நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணி இதே மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். உங்கள் வீட்டில் செய்யக்கூடிய பன்னீர் ஃப்ரை ரைஸ் அப்படியே உதிரி உதிரி அப்படி புலாவ் போல் பெரிய பெரிய ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் செஞ்சிடலாம் வாங்க. ஸோ இந்த பன்னீர் ஃப்ரை ரைஸ் செய்கிறதுக்கு முதல்ல வந்து பாஸ்மதி ரைஸ் நல்ல நீல அரிசியாக எடுத்துக்கோங்க. இதை வந்து 1.5 கப்பு முதல்ல நம்ம எடுத்துக்கணுங்க. 1.5 கப் அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா போதுமானதாக இருக்கும். ஏன்னா 10 நிமிஷத்துக்கு மேலே இந்த அரிசியை ஊற வச்சிங்கன்னா உடஞ்சிருங்க. இப்போ தண்ணியை வந்து சூடு பண்ணிட்டு எந்த பேனாக இருந்தாலும் அதில் வந்து பட்டை, அதுக்கப்புறம் பிரியாணி பூவு, அன்னாசி பூவு, அதுக்கப்புறம் 2 இலை, இது மட்டும் சேர்த்து நீங்கள் வந்து கொதிக்கிற தண்ணியில் இந்த அரிசியை வந்து வேக வச்சுருங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஆர் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு லைட்டாக போட்டுக்கோங்க. இப்போ அடுத்தது பன்னீர் ஃப்ரை ரைஸ் செய்கிறதுக்கு நம்ம பட்டர் சேர்த்துக்கிறோம். நான் 2 ஸ்பூன் வந்து பட்டர் சேர்த்துட்டு பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் இந்த பன்னீரெல்லாம் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். ஃப்ரை பண்ணி செய்யும் போது பார்த்தீங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதில் கரம் மசாலா, கறி மசாலா ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்துட்டு சன்னா மசாலா சேர்த்துருக்கேன். ஸோ இது மூணுமே மிக்ஸ் பண்ணுவோம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவர் கிடைக்கும். அரை ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக நம்ம சேர்த்துக்கோம். இது எல்லாமே அப்படியே வந்து ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோம். இப்போ ரைஸ் வந்து நல்லா உதிரி உதிரியாக இந்த மாதிரி வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி லைட்டாக ஒரு 2 கொதியிலே வந்து லைட்டாக நம்ம சால்ட்டு போட்டுக்கணும். சால்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு லெமன் வந்து போட்டுக்கிறேங்க. இதை பிழிஞ்சு விட்டுட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இதை அப்படியே வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் இந்த அரிசி வந்து தொட்டோன்னு அமுங்குற பக்குவத்தில் இருக்கட்டும். இப்போ அதே ஃப்ரை பேனில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை மெலிசாக ஸ்லைட் பண்ணி இந்த மாதிரி வந்து பொறு பொறுன்னு நல்லா முருகழ ஆனியனை ஃப்ரை ஆனியனுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பன்னீர் ஃப்ரை ரைஸ் ஈஸியாகவே செஞ்சிடலாங்க. இதுக்கு குக்கர் வச்சுட்டு 2 ஸ்பூன் பசு நெய் சேர்த்துக்கோங்க. அது இப்போ 5-6 முந்திரி பருப்பும் ஒரே ஒரு பட்டையும் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் மெலிசா ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து 2 பச்சை மிளகாய் போட்டு இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துட்டு ஒரே ஒரு தக்காளி பழம் போட்டு அதையும் நல்லா வதக்கிடுங்க. ஸோ இது எல்லாமே ஓவராக நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்துட்டு பிரியாணி மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. பிரியாணி மசாலா தூள் இல்லாதவங்க நீங்கள் சில்லி பவுடர் கூட சேர்த்து இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கணும்னா பன்னீரையும் போட்டு நல்லா வதக்கிட்டு லைட்டாக அரை ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. இதில் கொஞ்சம் ஒயிட் ரைஸ் போட்டுட்டு அப்படியே லேசாக கிளறிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்ப்ரிங் ஆனியன் இப்போ நம்ம பொரிச்சு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஆனியனை போடலாம். லைட்டாக கேர்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மறுபடி கொஞ்சம் லைட்டாக கிளறி விட்டுட்டு இதில் வந்து ஒயிட் ரைஸ் சேர்த்துக்கோங்க. நமக்கு ரைஸ் வந்து ஆல்ரெடி வந்து அரை வேக்காடாக நம்ம வேக வச்சிருக்கோம். இதில் ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டுட்டு அப்படியே லைட்டாக மசாலாவை பெரட்டி விட்டு கொத்தமல்லிகள் தலைகளை போட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடி வந்து ஃபில் பண்ணி வச்சிருங்க. ஃபில் பண்ணி வச்சுட்டு லைட்டாக ஒரு ஸ்பூன் நெய்யும் தயிரும் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டு லைட்டாக கொத்தமல்லி தலைகளை தூவி அப்படியே வந்து லேசாக தம் கொடுத்துருங்க. அதாவது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு, அதாவது விசில் போடாமல் நீங்கள் வச்சிங்கனாவே போதும். அந்த தம்முலே பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பன்னீர் ஃப்ரை ரைஸ் நல்லா அல்டிமேட்டாக வந்து வெந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் பசங்களுக்கு சட்டுன்னு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே வந்து இந்த ஃப்ரை ரைஸ் செஞ்சிடலாங்க. இந்த பன்னீர் ஃப்ரை ரைஸ் ரொம்ப ரொம்ப பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவை கிடையாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் அப்படியே தம்லேயே விட்டுட்டு இப்போ நம்ம கிளறி விட்டு பார்த்தா ரொம்ப சூப்பரான அல்டிமேட்டான டேஸ்ட்டில் பன்னீர் ஃப்ரை ரைஸ் மாசாக ரெடி ஆயிருச்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்டா வேறு லெவலாக இருக்கும். ஸோ இப்போ வந்து கார்த்திகை மாதத்தில் எல்லாமே வெஜ்ஜு தாங்க ஸ்பெஷல். அதனால் வந்து இதுக்கு வந்து மஷ்ரூம் கிரேவி கூட நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். நான் வந்து எனக்கு வெறும் பன்னீர் ஃப்ரை ரைஸாக அப்படியே பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தேன். ஸோ நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் ரொம்பவே சிம்பிளாகவும் குயிக்காகவும் நல்லா உதிரி உதிரியாக அந்த பன்னீர் ஃப்ரை ரைஸை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த அல்டிமேட்டான பன்னீர் ஃப்ரை ரைஸ் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டு இந்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய இன்றைக்கி இப்போவே ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.